ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பால் இடியாப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இடியாப்பம் செய்யறது நிறைய பேர் ரொம்ப கஷ்டமான வேலை நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைங்க. ஒரு 10 நிமிஷத்துல இந்த இடியாப்பத்தை செஞ்சிடலாம். தேங்காய் பால் இதோட ஊத்தி சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்கும். ரெண்டுமே செய்யறது ஈஸி. சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா பூ மாதிரி நல்ல வெள்ளையா சூப்பரான இடியாப்பமும் நல்ல டேஸ்டியா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான தேங்காய் பாலும் ரெடி பண்ணிடலாங்க. இந்த இடியாப்பம் தேங்காய் பாலை எப்படி செய்யறதுன்னு இப்ப பாக்கலாங்க. நான் இன்னைக்கு இடியாப்பம் செய்யறதுக்கு இன்ஸ்டன்டான இடியாப்ப மாவு தான் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இதை இந்த தட்டுல வந்து சேர்த்துக்கலாம். இப்ப எந்த கப்ல நம்ம இடியாப்ப மாவு எடுத்தோமோ அதே கப்ல 1.5 கப் அளவுக்கு தண்ணியை இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்க தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம தண்ணியை அடுப்புல வச்சு நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா இந்த மாதிரி பாயில் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சோன்னே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இடியாப்ப மாவை சேர்த்துக்கலாம். நான் கடையில வாங்கின இடியாப்ப மாவை யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க வீட்டுல அரைச்சதுனாலும் இதே மெஷர்மெண்ட்ஸ்ல செஞ்சு பாருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம் கொண்டு போயிட்டு அப்படியே தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி மாவை இந்த மாதிரி கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு விட்டுறலாங்க. அப்படியே மூடி வச்சிருவோம். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இடியாப்பம் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது ஆறி வரக்குள்ள நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பாலுக்கு நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த கப்ல ஒரு கப் வர மாதிரி தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காவை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க வாசத்துக்காக. நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேங்காவை பால் எடுக்கும் போது இந்த மாதிரி துருவி சேர்த்து பால் எடுத்து பாருங்க, உங்களுக்கு பால் நிறைய கிடைக்கும். கட் பண்ணி சேர்க்கறத விட இந்த மாதிரி துருவி சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் நிறைய கிடைக்கும், ஈஸியாவும் இருக்கும். தேங்காவை இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. இப்ப நம்ம அரைச்ச தேங்காய் விழுத வடிகட்டி எடுத்துக்கலாங்க. மிக்சிங் பவுல்ல ஜல்லடை வந்து வச்சுக்கிறேன். நீங்க துணியில வடிகட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். இப்ப அரைச்ச தேங்காய் விழுத நான் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அரை கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா வடிகட்டிக்கலாம். நல்லா அழுத்தி விட்டீங்கன்னா அழகா உங்களுக்கு தேங்காய் பால் விழுக ஆரம்பிச்சிரும். நான் இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு எடுத்துக்கிறேன். நீங்க கையிலேயே கூட நல்லா அமுத்தி விட்டு பாலை வந்து தனியா எடுத்துக்கோங்க. இப்ப ஃபர்ஸ்ட் தேங்காய் பாலை நல்லா எடுத்துட்டேன். மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு மிக்சி ஜார் அலசி தண்ணி மேல சேர்த்து ஃபுல்லா வந்து அந்த சக்கையில இருக்கிற பாலெல்லாம் வர மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நான் தேங்காய் பால் இந்த மாதிரி எடுத்துட்டேன். நம்ம தேங்காய் பாலோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம நார்மலா இந்த பாக்கெட் பால் வாங்குறத விட மாட்டுப்பால் வாங்கும் போது ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும் பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்வீட்னஸ்க்கு எந்த கப்ல தேங்காய் எடுத்தோமோ அதே கப்ல 3/4 கப் அளவுக்கு வெல்லம் வந்து பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்புல வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போ வெல்லம் பாருங்க முழுமையா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி வந்த வெல்லத்தை வேறொரு பாத்திரத்துல வடிகட்டிக்கலாம். வெல்லத்துல தூசுக்கல்லெல்லாம் இருக்கிறனால நான் வடிகட்டிட்டு தான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வெள்ளைப்பாகை நல்லா வடிச்சு எடுத்துட்டேன். இதே வெள்ளை கரைசலோட 1 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்க்கறனால நம்ம தேங்காய் பாலுக்கு ஒரு நல்ல திக்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வெல்லத்தோட தேங்காய் பால் சூடா சேர்க்கும் போது நமக்கு தேங்காய் பால் திரிஞ்சு போகாமையும் இருக்குங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா கட்டி இல்லாம கரைச்சி விட்டுட்டேன். இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு அப்படியே அந்த நொர கட்டின மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுட்டே இருக்கணும் இடையில இடையில. பாருங்க, நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி மேல நொர கட்டி வர ஆரம்பிச்சோன்னே ஸ்டவ் அணைச்சிருங்க. ரொம்ப கொதிக்க விட்டுட்டீங்கன்னா தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆயிடும். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான தேங்காய் பால் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் இன்னுமே நல்லா கெட்டி ஆகுங்க. இப்ப நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவு பாத்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு இடியாப்ப குழல்ல சேர்க்கறக்காக மாவை இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன் தனியா. எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம இடியாப்ப குழல்ல சேர்த்து பிழியும் போது ஈஸியா இருக்கும் வேலை. நம்ம உருட்டி வச்சிருக்கிற மாவை அப்படியே மூடி வச்சிருவோம். நான் இந்த மாதிரி இப்போ நான் முறுக்கு பிடியில இடியாப்ப தட்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி சேர்த்திருக்கேன். இடியாப்ப குழல்ல கொஞ்சமா ஆயில் தடவி வச்சிருக்கேன். இப்போ நம்ம மாவு வந்து பிடியில வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து உள்ள சேர்த்துக்கிறேன். நம்ம முறுக்கு பிடி முக்கால் அளவுக்கு கொள்ற அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீதி இருக்கிற மாவு காயாம இருக்கிறக்காக அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் இடியாப்பத்தை இன்னைக்கு இட்லி தட்டுல தான் வந்து பிழிஞ்சு எடுத்துக்க போறேன். நீங்க இடியாப்ப ஸ்டீமர் இருந்தா இடியாப்ப ஸ்டீமர்லயே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இட்லி தட்டுல இந்த மாதிரி ஈர துணி வந்து போட்டு வச்சிருக்கேன். இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும், ரொம்ப டைட்டாலாம் இருக்காதுங்க. நல்லா ஈஸியாவே நீங்க பிழிஞ்சு எடுக்கலாம். பாருங்க, நான் இந்த மாதிரி புழிஞ்சுக்கிறேன். நான் புழிஞ்சிட்டேன். இப்ப இன்னொரு தட்டுலையும் இதே போல இடியாப்பத்தை நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், இந்த தட்டுலையும் நான் பிழிஞ்சிட்டேன். இப்ப நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இட்லி சட்டியில தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம இடியாப்பத்தை உள்ள வச்சுக்கலாம். உள்ள வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷத்துலயே நமக்கு இடியாப்பம் நல்லா ஸ்டீம் ஆகி வந்துடும். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே கையில தொட்டிங்கன்னா ஒட்டாம இருக்கணும். வெளியே எடுத்துடலாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா வெள்ளையா மெத்து மெத்துன்னு சாஃப்டா பூ மாதிரி இருக்குங்க. சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே கையில எடுத்தீங்கன்னா அப்படியே பூ மாதிரி இருக்கும். தொட்டாலே உதிர்ந்து போகும். அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குங்க. நீங்க எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த இடியாப்பத்தை ஹாட் பாக்ஸ்ல மட்டும் போட்டு வச்சிட்டீங்கன்னா போதுங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. இடியாப்பத்தோட தேங்காய் பால் ஊத்தியும் சாப்பிடலாம். இல்லை நீங்க தாளிச்சு சந்தக மாதிரி செஞ்சும் சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் சாஃப்டான இந்த இடியாப்பத்தையும் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான தேங்காய் பாலையும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. தேங்காய் பாலை நீங்க இடியாப்பத்தோட மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல டீ காஃபி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த தேங்காய் பாலையே நீங்க ஒரு கிளாஸ்ல ஊத்தி கொடுக்கலாம். மிதமான சூட்ல கொடுத்தீங்கன்னா குடிக்க ரொம்பவே இதமா இருக்குங்க. வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணுக்கெல்லாம் இந்த தேங்காய் பால் ரொம்பவே நல்லது. கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.